கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். ரெண்டு தீரி இருக்குதுங்க. என்னன்னா, நீ என்ன வேணால் முயற்சி பண்ணு, பணம் கட்டிப்போ, உனக்கு என்ன நடக்குமா தான் நடக்கும். ஏன்னா என்ன இல்லை உனக்கு டிசைனில் ஆல்ரெடி டிசைன்டு பேட்டர்ன் போட்டு தான் ஒன்று என்ன பண்ணிடுறாங்க, விட்டுக்கிறாங்க. தாய்பாஸில் 1 2 3 புள்ளி இருக்கும், ஒரு பக்கம் ப்ளைனாக இருக்கும். உருட்டுற தாயக்கட்டையில் ஒரு கட்டை வச்சுன்னு விளாட முடியாது, ரெண்டு கட்டை வச்சு விளாடணும். ஒரு பக்கம் ப்ளைனாக 1 வந்தால் அது விசேஷம் கண். ரெண்டு பக்கம் ப்ளைன் வந்துச்சுன்னா 12, 3 3 வந்தால் 6. மீதியெல்லாம் நம்பிக்கை நம்பரில் இருக்கும். 7 8 தேட முடியாது. அங்கே தாய்பாஸில் 7 ஊந்துச்சு விழாது. ஏன்? 1ல் 3 1ல் 2 விழும், 2லேயும் 3 3 6 அதிகபட்சமாக வரும். 7 எத்தனை வாட்டி உருட்டினாலும் 7 விழாது. 8 விழாது. 9 உழவே விழாது. 1 விழும், 2 விழும், 3 விழும், 4 விழும், 5 விழும், 6 விழும். 7 8 9 விழாது. எதில்? தாயக்கட்டையில். இப்போது எனக்கு விதி நிர்ணயிக்கப்பட்டதா இல்லையான்னா, அந்த தாயக்கட்டைக்குன்னா விதி நிர்ணயிக்கப்பட்டது 7 8 9 அதில் இல்லை. அதனால் அங்கே போய் என்ன தேடக்கூடாது. நீ நான் தாயம் உருட்டி 7 போட்டேன்னாக்கா கேட்குறவன் கேனை இருந்தால் என்ன பண்ணிப்பான்? ஆமான்னுவான். உங்களுக்கு ஒரு தாயக்கட்டை புரியல, அதனால் உங்களுக்கு அதை பற்றி தெரியல. அப்போனா யாருன்னா சொன்னால் என்ன பண்ணிப்பீங்க? ஒத்துப்பீங்க. புரிஞ்சிச்சா? அப்போ கடவுள் என்ன டிசைன் பண்ணுற இடத்துல இந்த மாதிரி தாயத்தில் 7 8 இல்லாத மாதிரி ஏதோ ஒன்று எனக்கு இல்லாத பண்ணிக்கிறாரு. நம்மக்கிட்ட சில விஷயம் இல்லை, நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும். ஒரு தாயக்கட்டையில் எப்படி இல்லையோ அந்த மாதிரி நமக்கு என்ன இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் அப்படியே உயிராகவே இருப்பேன் இல்லை, டிசைனில் இல்லை, தெரியாது. 50ஆக இருக்கலாம், 60ஆக இருக்கலாம், 70ஆக இருக்கலாம், 80ஆக இருக்கலாம், 90ஆக இருக்கலாம், 100 கூட கிராஸ் பண்ணி 102 105 வரைக்கும் கூட போகலாம், சொல்ல முடியாது. 120 வயசு கூட நீ இருக்கலாம். ஆனால் ஆரோக்கியமாகவே இருப்பியா என்ன தெரியாது, டிசைனில் இல்லை. பணக்காரனா ஆவனா டிசைன் கிடையாது. இது முயற்சி செஞ்சால் என்ன ஆகலாம்? வாழ்நாள் கணக்கில் எனக்கு என்ன பண்ண முடியாது, நான் முடிவெடுக்க முடியாது. நான் உங்களுக்கு ஆனந்த வாழ்வில் வாழ்நாள் கூட நீ என்ன பண்ணு, முடிவெடுத்துட்டு வாழு. அந்த மாதிரி நீ அழகாக வாழ முடிஞ்ச அளவுக்கு மொழி சும்மா கற்பனையாக பண்ணிக்காத. 100 வயசுலாம் ஒரு மனுஷன் வாழ முடியாது, நீயே போய் கக்கா பண்ணிப்பியான்னு பாரு. இதெல்லாம் யோசிச்சுனா பண்ண ஒரு முடிவெடுத்து வாழணும்னு நான் சொல்லி வச்சுக்கிறேன். ஸோ முடிவெடுக்க முடிஞ்ச விஷயம் என்கிட்ட இருக்குது, முடிவெடுக்க முடியாத விஷயமும் என்கிட்ட இருக்குதுன்னு புரிஞ்சுக்கணும். அப்போ விதியில் எது இருக்குது எது இல்லை.
கண்ணில் தான் பார்க்க முடியும். இதுக்கு நகை கண்ணுன்னு பேர் வச்சிடலாம், இதில் பார்க்க முடியாது. இதுவும் நகை, இதுவும் கண்ணு தாங்க, நகை கண்ணு. அதனால் நான் நகை கண்ணு முடிச்சு என்ன பண்ணுகிறேன், இந்த பல்லுக்கு உள்ளே என்ன ஆகுதுன்ட்டு நகை கண்ணு உள்ளே விட்டு, புரியுதா? என்ன பண்ண முடியாது. ஆனால் ஒரு டிவைஸ் ஒரு வச்சு, ஒரு பென்சிலில் கேமரா வச்சு என்ன பண்ணலாம், இது உள்ளே விட்டா பார்க்கலாம். எப்போ எனக்கு இன்னொன்று இருக்குது, என் கண்கள் மாதிரியே கேமரா ஒன்று கண்டுபிடிச்சி வச்சுக்கிறேன். அந்த கேமராவை நான் எந்த மாதிரி சந்துக்கும் அனுப்ப முடியும். அந்த கீ ஓட்டையிலே வச்சு கூட சந்தில் உள்ளே விட்டு உள்ளுக்கிற ரூமில் இருக்கிறதெல்லாம் பார்க்க முடியும். அப்போ டிவைஸ் ஒன்று வச்சுக்கலாம். அப்போ விதிமீறல்னு ஒன்று இருக்குது, பண்ண முடியும். அப்போ நீங்கள் தான் உட்காந்து உங்களை கூட பேசணும், எனக்கு என்ன வேணும். இதில் 7 8 9 விழாது. இப்போ 7 8 9 ஒன்று என்ன செய்யணும்னா, மூணாவது தாய் கட்டியத்தை அதில் வச்சுக்கணும். விட்டுனேன்னா வரும். ஏன் 2 3 மூணாவது ஒன்று அங்கே மூணாவது கட்டையில் வச்சுன்னு உருட்டுனேன்னா, 3 கட்டை உருட்டுனேன்னா நிறைய ஆப்ஷன் இருக்குது. 1 2 3 விழும், 7 8 மட்டும்தான் இல்லை, 9 3 3 9 விழும். அப்போ மூணாவது தாய் கட்டாங்க தேவைப்படுது. அந்த மாதிரி எனக்கு புரிஞ்சிச்சானா, கடவுள் எனக்கு புரிய வச்சிட்டாருன்னா எனக்கு பிரச்சனையே இல்லை. எனக்கு அப்படி புரிஞ்சிச்சு, உங்களுக்கும் புரிய வைக்க பார்க்குறேன். இங்கே ஆப்ஷன் இருக்குது. கடவுள் நம்ம என்ன பண்ணி வச்சுறாரு, ஆப்ஷன். நீ ஜாதியை ஒத்துனும் வாழலாம், ஜாதியை கடந்தும் வாழலாம். ஆண் பெண் கடந்து ஒரு மனுஷன் வாழலாம், ஆண் பெண்ணோட சிக்கிக்கணும் வாழலாம். யார் இஷ்டம்? நாங்கள் இப்படி தான் வாழ்வோன்னு வரையறுத்துக்கணும் வாழலாம். எல்லா எல்லை கூடயும் இஷ்டம். யார் இஷ்டம்? எல்லாமே யார் இஷ்டம்? நம்ம இஷ்டம். இப்போ விதி என்ன இருக்குது? கிழக்கில் சூரியன் உதிக்குது, இது உதிக்கிற பக்கம் கிழக்கு, அவ்வளோதான். அது ஒன்றும் செய்ய முடியாது. நான் என்ன பண்ணிக்கலாம், என்ன என் பின்பக்கம் தான் சூரியன் உதயமாகும்னு சொல்லலாம். எப்படி நான் என்ன பண்ணணும்? இப்போ சூரியன் உதயத்துக்கு சூத்த காட்டு உட்காந்துக்கணும். அப்போ சூரியன் எப்படி உதிக்கும் நான் சொல்லலாம். சூரியன் எப்போதும் என் பின்பக்கம் தான் உதிக்கும் சொல்லலாம். சூரியன் உதிக்குது, அங்கே தான் உதிக்குது. ஆனால் நான் என்னென்ன பண்ணிக்கலாம் திருப்பிக்கினே? இல்லை, சூரியன் எப்போதும் என் முன் பக்கம் தான் உதிக்கும் சொல்லலாம், வலது பக்கம்தான் உதிக்கும் சொல்லலாம், இடது பக்கம் தான் உதிக்கும்னு சொல்லலாம். அப்போ நான் என்ன பண்ணேன், நான் எந்த பக்கம் திருப்பிக்கணும் அதுக்கேற்ற மாதிரி என்ன சொல்லலாம், சூரியனை எப்போதும் சூரியன் எனக்கு வலது பக்கம் தான் உதிக்கும்னா நான் என்ன பண்ணேன், வலது பக்கம் சூரியன் உதிக்கிற மாதிரி உட்காந்துக்கணும். சேரை இப்படி திருப்பி போட்டு என்ன சொல்லலாம் நான் எல்லாருக்கும். ஆனால் சூரியன் உதிக்கிறது எனக்கு புரிஞ்சிச்சு. இந்த திபெத்துலலாம் பார்த்தீங்கன்னா புகையெல்லாம் வந்து உள்ள மீத்தேன்லாம் வெளியே வரும்.
என்ன பண்ணுவானுங்க, குச்சி ஃபயர் பாக்ஸ் வெளியே வச்சுப்பானுங்க சாமியாருங்க. இப்படின்னு வானுங்க பாரு எரியும். எல்லாரும் ஆச்சரியப்பட்டுருந்தாங்க. அப்புறம் பார்த்தா ஊர் ஃபுல்லாக இப்படி தாண்டா எஞ்சுக்குதுன்னு கண்டுபிடிச்சிட்டு பேர் மரியாதை இல்லாமல் போயிடுச்சு. ஏன்னா அங்கே கேஸ் லீக் ஆகுது உள்ளேருந்து, பூமியிலேருந்து சில இடத்துலலாம். இந்த ஆர்டிஷியன் ஊட்டெல்லாம் இருக்கும், தண்ணி பிச்சுன்னு அடிக்கும், மூடி வச்சுன்னு இருப்பான். போனவொடனே டக்குன்னு திறப்போன்னே தண்ணி வந்துடும். முட்டையை உள்ளேருந்து ஏற்றி விட்டு பாஸ்பரஸ் எல்லாம் உள்ளே போட்டோடனே லேஸ் ஆகிடும், மிதக்கும். முட்டையை மிதக்க விடுவான். நீங்கள் என்ன ஆகிடுவீங்க முட்டை மிதக்கணுன்னே? எலுமிச்சம்பழம் தனியாக பறக்கும் பார்த்துக்கிறீங்களா? இதெல்லாம் புரிஞ்சுக்கிறான். எதை அந்த எலுமிச்சம்பழத்தெல்லாம் ஓடு எடுத்துகிட்டு உள்ளே தவளை கொண்டாட வச்சு மூடி வச்சுருப்பான். அவங்க என்ன கத்தும், ஆடு கத்துதுன்னுவான். ஆடு உள்ள இந்த மூலையெல்லாம் எடுத்துகிட்டு உள்ளே தவளை கொண்டாங்க போட்டு வச்சுருப்பான். கறியை உடச்சிங்கன்னா உள்ளே தேலை வச்சு பேக் பண்ணி வச்சுருப்பான். உங்களுக்கு முன்னாடி கறியை போட்டு மூடி மண்ணு போட்டுட்டு அதை நசுக்கிட்டு மந்திரம் பண்ணி திருப்பி திறப்பான், தேலாக வரும். புரியுதா என்ன சார்? அப்போ எப்படி விதி மீறிச்சு இதெல்லாம் பார்க்குறான், புரிஞ்சுக்கிறான். நான் உன்னை கூட பேசின்னு இருக்கும்போது இந்த கையை அசைச்சிருந்தேன்னா உங்கள் கவனம்லாம் எங்கே தான் இருக்கான்? இந்த கையில் தான் இருக்கும். இதுலேருந்து என்ன பண்ணலாம், பக்கத்துலேருந்து எடுத்து செயினை எடுத்து மாற்றி குத்துடலாம். புரியுதா? இதெல்லாம் கேமராவில் தெரிஞ்சிடும். அப்போது விதி வழி எது அதெல்லாம் கிடையாது. விதியை புரிஞ்சுக்கோ, அதுக்கேற்ற மாதிரி வாழ். நான் உனக்கு சொல்கிறது, கடவுள் இந்த எப்படி தாய்பாஸில் 7 8 9 உனக்கு கிடைக்காதோ அது மாதிரி சில விஷயம் நம்மளால் பண்ண முடியாதுன்னு புரிஞ்சு வச்சுக்கோ. எது முடியுமோ அதெல்லாம் சிறப்பாக செய். வசதியாக வாழ முடியும், சந்தோஷமாக வாழ முடியும், கொண்டாட்டமாக வாழ முடியும், நிறைவாக வாழ முடியும். இதெல்லாம் முடியாதுெல்லாம் கிடையாது. நிறைவாக வாழ முடியாது, கொண்டாட்டமாக வாழ முடியாது, சந்தோஷமாக வாழ முடியாது. இதுவும் முடியும். எப்படா ரெண்டும் ஒன்றா சொல்கிறேன்னா காரணம் உங்கள் தான். நான் எப்போதும் சந்தோஷமாக இருக்க மாட்டேன்னு முடிவு பண்ணுறேன். என்ன பண்ணுறேன்? நான் என்ன பண்ண மாட்டேன் சந்தோஷமாக. நீ என்ன எனக்கு சொல்கிறது சந்தோஷமாக இரு, கொண்டாட்டமாக இரு. மாலை மாட்டின்னு பேசினாக்கா பரப்பைய நீ சொன்னால் நாங்கள் கேட்டுக்கணும். நாங்களாம் நாய்க்குன்னு மொழி என்ன, நான் சந்தோஷமாக இருக்க மாட்டேனே முடிவு பண்ணேன். எதவும் எப்படி பாரு, என் பேச்சு உனக்கு வைத்தியத்தில் இருக்கும். என் வீடியோவே பாரு, அப்படியே கோபமாயிடுவேன். நீ சந்தோஷமாக இருக்கவே மாட்டேன். அவனா இருந்தால் எவன் எனக்குன்னா நான் சந்தோஷமாக இருன்னு சொல்கிற ஒருத்தன் எனக்கு வேணும்னு நினச்சிப்பாரு. அப்படியே கண்ணில் தண்ணி ஊற்றும். எனக்காக ஒரு மனுஷன் மேலே ஏறி உட்காந்து என்ன பண்ணுகிறான், இவன் எந்த உயரம் இல்லை இன்னும் உயரத்தில் உட்கார வேண்டியவனு உனக்கு தோணும். ஸோ மேட்ரு எங்கே தான்? திரும்ப சொல்கிறேன், உள்ளத்திலே உள்ளது தான் உலகம் கண்ணா. இந்த விதி இது அது இதெல்லாம் யாரை யாரை ஏமாற்றிக்கிது? நான் கருப்பாக அழகாகிறேன்னு நினை. சில பேர் நான் கருப்பாகிறவங்கள அழகாகிறவங்க கூட ஒத்துக்கவே மாட்டாங்க. எனக்கு கஷ்டமாக இருக்கும். நான் பார்த்ததுலேயே நீ தான் அழகுன்னுவேன், நீ பொய் சொல்கிற, நான் என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியுதா? நீ பொய் சொல்கிற, பொய் சொல்கிற ஏன்? இல்லை நீ ஃபோன் பண்ணுவியா அவங்களுக்கு? எனக்கு பண்ணியா? உனக்கு 10 வாட்டி பண்ணனே, எனக்கு 100 வாட்டி பண்ண, ஆனால் ஒரு வாட்டி அங்கே பண்ணல, வெள்ளையகிறதுனால தான். அவங்க எப்படி இருக்கிறாங்க?
அவங்க எப்படி இருக்கிறாங்க? வெள்ளையாகிறாங்க. அதனால தான் என்ன பண்ண நீ? ஏ உனக்கு 100 வாட்டி பண்ணேனே, வேறு வழி இல்லை, உனக்கு 100 வாட்டி பண்ணணும், அதனால பண்ணேன். ஏன்னா நான் என்ன நினச்சிட்டேன், நான் துக்கம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டு போய் நான் என்ன செய்ய முடியாது. இப்போ விதி என்ன உனக்கு? உன் தலையெழுத்து என்ன? நீ துக்கம் பண்ணணும். டேய் எல்லாரும் ஜாதி சொல்கிற மாதிரி நம்மளும் ஜாதி சொல்லணும். என்ன இல்லை, ஈஸி. உட்காந்து தெம்பான சொல்லலாமாங்க, நான் ஒரு பறையன் தான், என்ன பிரச்சனை? பிரச்சனை இல்லையே. அது எங்கள் அப்பா எங்கள் அம்மா இருந்தாங்க, என்கிட்டயும் சர்டிஃபிகேட் இருக்குது. இப்போ கிரிமி லேயர் அந்த லேயர்லாம் வர சொல்லிடுறானுங்க. நான் நிறைய சம்பாதிச்சிட்டேன், நான் அந்த லிஸ்ட்லேயும் சேர்க்க முடியாது. நீங்கள் கொடுக்குற 18% எனக்கு பத்தாது. சொல்லலாமா இல்லையா? எப்போ விதி எப்போ மீறலாம்? யார் இஷ்டம்? மூணாவது தாய் பாசம் போடக்கூடாதுன்னு எவன் சொன்னான்? கேம் இப்படி தான் விளையாடணும்னு எவன்டா சொல்லி கொடுத்தான்னு கேட்குறேன் நான். ஆளுக்கு ஒரு பந்து வச்சுன்னு வச்சா எவன் வேணான்னா? ரூல்ஸ் என்ன ஒன்று இருக்கு, நாங்கள் என்ன பண்ணுறோம்? ரூல்ஸை பிரேக் பண்ணுறேன், ஏன் இஷ்டம்? புது கேம் இது. அதெல்லாம் ஒரே பந்தை வச்சுன்னு 11 பேர் ஆடுறதெல்லாம் எந்த காலம்? அந்த காலம். என்ன பண்ணலாம் இப்போ? ஆளுக்கு ஒரு பந்து வச்சு என்ன பண்ணுங்களாம்? யார் இஷ்டன்ற நான் அப்படி தானே. இன்னும் விஷயம்லாம் இருக்குது. பந்தில் ஒரு ரப்பர் கட்டிட்டு என்ன பண்ணுங்களாம்? நம்மளை விட்டு பந்து போகவே போகாது. எப்படி விளையாடலாம் நம்ம? வாழ்க்கை ஒரு விளையாட்டு. திரும்ப சொல்லுங்கிறேன், அது ஒரு அற்பமான விளையாட்டு, அதுவும் அசிங்கமான விளையாட்டு. அது மேலே ரொம்ப அக்கறையாகி சீரியஸ் ஆகி எனக்கு மட்டும்தான் உனக்கு மட்டும்தான் போட்டி போட்டு பாவமாகி சோகப்பட்டு எல்லாத்தையும் போய் பல்லு சொத்தையாகி முடி கொட்டி போய் கேள்வியாகி ஆன்னு திறந்துன்னு போந்துன்னு சாவத்தை விட எல்லாருக்குமான சந்தர்ப்பம், எல்லாரும் வாழ்வாங்க. நான் எவ்வளோ தூரம் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகறேன்ற மாதிரி நினச்சிட்டேன்னா இந்த விதி மட்டும் எல்லாம் என்ன பண்ண மாட்டேன், பார்க்கவே மாட்டேன். அதுக்கெல்லாம் அங்கே நேரம். சந்தோஷமாக இருக்கிறவனுக்கு விதியெல்லாம் நமக்கு தேவைப்படுதா என்ன? மகிழ்ச்சியாக இருக்கிறவனுக்கு விதி என்ன தேவைப்படுதா என்ன? ரூல்ஸ் பிரேக் பண்ணுன்ற நான். எவன் சொன்னான்ற நான். எவனா சொல்லியிருந்தா யார் பிரச்சனை? நம்ம ஊரில் ஒரு கதை இருக்குது, எமனி சொல்லுவாங்க. எனக்கு ஒரே ஆச்சரியமாக இருக்கும், எமனன்றாங்களே. இல்லை ஒருத்தர்னா ஆம்பளை தானே பொம்பளை போய், எமன் ஆம்பளையா பொம்பளையா? எனக்கு அது உங்களுக்கு தெரியாது. உங்களுக்கு யாருன்னா நீங்கள் கேள்விப்பட்டீங்களா என்ன? கேள்விப்பட்டிருந்தா நான் பேசுறது கரெக்டுன்னுவீங்க, கேள்விப்படனா எவ்வளோ அசிங்கமாக பேசுகிறேன் பத்தியான்னுவீங்க. விதியாகப்பட்டது வழி இது. ஏன் சத்சங்கத்தில் அசிங்கமாக பேசுகிறவங்களாம் சாமியாரா? அங்கேயும் உட்காந்து நாலு பொம்பளைங்க சிரிச்சுங்கிற அளவுக்கு எவ்வளோ குத்தான்னு தெரியலையேன்னுவான். கரெக்டாக இல்லையா? கமாண்டில் வரும். இப்போ கூட யாருன்னா பேசலாம். புரிஞ்சிச்சா உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்? என்ன சொல்ல வரேன் நான்?
விதியெல்லாம் மீறினா தான் வாழ்க்கையே, இல்லைன்னா வாழ முடியாது. இயலாமையை ஒத்துக்கோ, விதியை மீறு, இல்லைன்னா என்ன பண்ண முடியாது. இந்த ரூல்ஸ் எல்லாம் போட்டு ஏமாத்திங்கிறானுங்க, புரியல உனக்கு? வலது காத்து எடுத்து வச்சு போனோமா, இடது காலை எடுத்து வச்சு போனோமா? உள்ள போனோம். ஏன் காலை எடுத்து வச்சு இப்போ எக்ஸலேட்டரில் போய் நிற்கிற, காலை எடுத்து வச்சுட்டு போய் நிற்பேன்? பைத்தியம். எந்த காலத்தில் இருக்கிற இல்லை? டேய், லிஃப்டில் போய் நிற்கிறவனுக்கு என்னடா இடது கால் வலது காது? படியில் ஏறினா தானே அது கதை. படி தானே 18 எண்ணிக்கணும் லிஃப்ட்டை. வேர்ல்டு ட்ரேட் சென்டர் போனால் 120வது மாடி சுவிட்சு போட்டால் ஹெலிகாப்டர் விட வேகமாக போயிடுது, இது ராக்கெட்டை விட வேகமாக போகும் பொழுது. இது திறந்தாக்கா வெளியே போய் 128வது மாடியிலேருந்து பார்க்கறது இருக்குது. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? காலம் மாறிச்சு, சயின்ஸு மாறிடுச்சு. தாய் பாசம் மூணாவது வச்சு 7 8 சொல்கிற மாதிரி புரிஞ்சுன்னு சந்தோஷமாக இருக்கிற வழியை பாருங்க. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.